சிறப்பு விருந்தினராக வருகை தந்த சர்ஜிலா பர்வீன் யாக்கூப் அவர்கள், நான் முன்னே குறிப்பிட்டது போல ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். 4 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதிலே ஒன்று உக்ரைனிலிருந்து கடைசி விமானம் என்ற ஒரு புத்தகமும், அதுக்கு அடுத்தபடியாக சரக்கொன்றை நிழற்சாலை என்ற ஒரு புத்தகமும், ஆக 4 புத்தகங்களிலே 2 புத்தகம் இங்கே அதாயி கல்வி குழுமத்துக்கு வழங்கப்படுகிறது.
இன்றைய இந்த சிறப்பாக பேசி அமர்ந்த இரண்டு மாணவர்களுக்கும் நாளைய தலைவர்களுக்கும் இந்த புத்தகத்தை பரிசளிக்கிறேன்.
Our beloved Ustad Tariq Ustad to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். 87வது வார தேசிய கொடியேற்று நிகழ்ச்சியிலே ஒரு அற்புதமான ஒரு ஆளுமை பெண்ணாக, ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு பெண்ணாக, அரசு போட்டித் தேர்வுகளிலே இஸ்லாமியர்கள் தங்களுடைய இடஒதுக்கீட்டை பயன்படுத்துவதில்லை என்று இன்னைக்கும் வருத்தப்படுகிற அந்த நேரத்திலே ஒரு 10 வருடத்திற்கு முன்னதாகவே அதற்காக முயற்சி செய்து போட்டித் தேர்விலே தன்னை தடம் பதித்து கொண்டு இன்றைக்கு எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரி பெண்ணாக, ஒரு அரசு அதிகாரியாக, ஒரு சிறந்த பணியில் இருப்பதை பார்க்கிற போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக. ஒரு அற்புதமான அவங்களுடைய பேச்சு, இன்னும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எழுத்தாளர் இல்லை, நிறைய வாசிக்கக்கூடியவர்கள். அதனால் அவங்களுக்கு நம்ம கொடுத்த நேரன்றது மிக குறைவான நேரம். ஏன்னா மாணவர்களுடைய அந்த இதை பார்த்துட்டு அவங்க நேரத்தை குறைவாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவங்க சர்ஜிலா அவங்க சொன்ன ஒரு அற்புதமானது இந்த டைரி விஷயம் உண்மையாகவே ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு ஓதக்கூடிய காலத்தில் டைரி எழுதக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு டைம் வந்து மாணவர்களோடு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுனால உங்களை படிக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டுது. அதனால் டைரி எழுதுறதுக்கெலாம் இப்போ நேரம் ஒரு மனநிலை ஒத்து வர்றதில்லை. ஆனால் ஓதக்கூடிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எனக்கு வீட்டில் போய் பார்த்தேன் அப்படின்னா ஒரு 20 டைரி அடுக்கி வச்சுருக்கிறேன்.
அந்த 20 டைரியும் என்ன அப்படின்னா, தினமும் அம்மா சொன்ன மாதிரி அன்றைக்கு ஏதாவது நமக்கு கிடைத்த குறிப்புகள், சிந்தனைகள், நம்முடைய மொழி வளத்தை அதிகப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்களை அதில் நான் எழுதியிருக்கிறேன். இன்றைக்கு வீட்டுக்கு போய் சில நேரங்கள் அந்த டைரி எடுத்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். நம்ம தான் அப்படிலாம் இருந்தோமா, இப்படிலாம் நம்ம குறிப்பு எடுத்திருக்கிறோமா அப்படின்னு. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட எங்கள் வீட்டிலேருந்து என்ன செஞ்சாங்க, பள்ளப்பட்டியிலேருந்து, எப்பா இது என்னப்பா குப்பை மூட்டை மாதிரி இவ்வளோ நோட்ஸாக கிடக்குதுன்னு சொல்லி வர்றவங்கள்ட்ட காரில் போட்டு அமுச்சு விட்டாங்க. அப்போ நான் எடுத்து இங்கே எல்லாத்தையும் ஓர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ கூட மாணவர் தௌஃபிக்கிட்ட எடுத்து காமிச்சேன், ஒரு ஃபைல் காமிச்சேன். எந்தெந்த பத்திரிகைகள் எல்லாம் குறிப்பு வருகிறதோ அந்த கட்டுரையை மட்டும் கிழிச்சு எடுத்து அந்த ஃபைலில் அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சுருந்ததை காமிச்சு நீ வச்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நமக்கு உண்டான தேடுதல் இருக்கணும். நமக்கான வேட்கை வந்து இந்த வாசிப்புல இருக்கிற போது இன்ஷா அல்லாஹ் நம்மளும் உயர்ந்த பதவியை அடைவோம். எதை நம்ம என்ன செய்யறோம்டா அப்படியே சோம்பேறித்தனமா, எதுக்கு நம்ம இது போன்ற அதிகாரிகளை கூட்டிட்டு வர்றோம், எதுக்கு நம்ம ஃபிளாக் ஹோஸ்டிங் பண்றோம், எதுக்கு பல்வேறு துறைகள்ல இருக்கிறவங்களை நம்மளை முன்னாடி அறிமுகப்படுத்துறோம். இது பேரும் புகழுக்காக செய்வது அல்ல, இது வந்து ஒரு போஸ்டுக்காக செய்வது அல்ல. நீங்கள் ஒவ்வொருவரும் இதை போன்ற ஒரு ஆளுமையாக இன்ஷா அல்லாஹ் வரணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு தான். ஏன்னா ஒரு மாதிரி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக, மாணவர் என்றார் ஒரு சோம்பேறியாக, அப்படி ஒரு மாதிரி மந்தமாக, எந்திரிக்கிறதுக்கும் கஷ்டம், உட்கார்றதுக்கும் கஷ்டம், குனியறதுக்கும் கஷ்டம்ன்ற மாதிரி இன்னைக்கு மாணவ சமுதாயம் போய் கொண்டிருக்கிறது. வாசிப்பு குறைஞ்சிருச்சு, புத்தகம்லாம் யாரும் வாசிக்கிறது இல்லை, போன்ல தான் எல்லாமே. ஆனால் புத்தக வாசிப்பு என்பது எவ்வளவு முக்கியமானதுன்றதை நீங்க உணரணும். அதனால அவங்க சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் நான் இப்போ வார வாரம் மன்றம் நடக்குது. கடந்த வாரம் கூட நான் சொன்னேன், வார வாரம் மன்றம் நடக்குது. எப்போ நடக்குது? புதன்கிழமை நைட்டு நடக்குது. முன்னாடியே அந்த வாரத்துக்கு முன்னாடியே தலைப்பு கொடுத்துட்றாங்க. இங்கிலீஷு, அரபி, தமிழ், இந்த வாரம் உருதும் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ரொட்டேஷன் முறையில் அட்டன்ஸ் வைஸில் என்ன செய்யுது, உங்களுடைய பேர் வருது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இப்போ உதாரணமாக இந்த வாரம் எனக்கு தலைப்பு வருது, அதுக்கு நீங்கள் ரெடி ஆகுறீங்கன்னா ரொம்ப சின்சியாரிட்டியாக ரெடி ஆகுங்க. நாம்காவாசி கடமைக்கு நீங்கள் வந்து ஆக பேரை போட்டாங்க அப்படி செய்யாதீங்க. ஆக நமக்கான ஒரு மேடை இது, நமக்கான ஒரு களம் இது, இது நம்ம சரியா பாயிண்ட்ஸ் எடுக்கணும், சரியா ஆய்வு செய்யணும், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களே வியக்கிற அளவுக்கு நம்முடைய பேச்சு அமையணும்னு நீங்கள் முயற்சி செய்யணும். அதுக்கு பிறகு நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவசரத்தில் உஸ்தாது திட்டுவாரோ என்னமோன்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு பேசி முடிச்சுட்டு அந்த பாயிண்ட்ஸ் பேப்பர் கீழே போட்டு போயிடுறாங்க. அடுத்து அந்த பாயிண்ட்ஸ் நமக்கு சிந்தனைக்கு ஞாபகம் இருக்குமா? நம்ம அதுக்கு தான் டைரி, அதுக்கு தான் நம்ம குறிப்பேடு. என்ன செய்யணும், இந்த வாரம் மன்றம், இந்த வாரத்தில் எனக்கு இந்த பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு, இந்த தகவலை நான் எடுத்தேன்னு நீங்கள் ஒரு டைரியில் பதிவு செஞ்சிட்டீங்கன்னா எத்தனை வருடம் எடுத்து கழித்தாலும் அந்த பதிவு அப்படியே இருக்கும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் நீங்கள் எடுத்து அதை பார்த்துக்கலாம். நம்ம என்ன செய்கிறோம், அவசரத்துக்கு ஒரு குறிப்பெடுத்து அந்த ஒரு 5 நிமிஷம் எப்படியாவது நம்ம கடத்திட்டு தப்பிச்சிடணும்டா அப்படின்னு என்ன செய்கிறோம். அப்படி செய்யும் போது இது நமக்கான எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்காது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதனால் நீங்கள் அவங்க சொல்கிற மாதிரி லைப்ரரி இருக்குது, லைப்ரரி. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், காலையில் அப்துல் லைப்ரரி இன்சார்ஜ் சொன்னோம், காலையில் என்ன செய்யாதப்பா, லைப்ரரி குரான் செட்டு ஃபஜ்ர் முடிஞ்சு யாசின் முடிஞ்சு குரான் ஹிஃப்து முடிஞ்சு என்ன செய்யுங்க, லைப்ரரியை கம்பல்சரி ஓப்பன் பண்ணுங்க. காலையில் நியூஸ் பேப்பர் வைக்கிறாங்க, வாசிங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த டைமில் தூங்க விட்டுறாதீங்க பசங்களை. என்ன செய்யுங்க, லைப்ரரி ஏதாவது பண்ணுங்க, வித்தியாசமாக ஐடியா பண்ணுங்க, லைப்ரரியில் போட்டி நடத்துங்க, லைப்ரரி சார்பாக ஏதாவது கற்ற போட்டி நடத்துங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. மாணவர்கள் காலை நேரத்தில் அற்புதமான அந்த நேரத்தில் அப்பா நம்மெல்லாம் ஃபஜ்ருக்கே எந்திரிச்சுட்டா கொஞ்ச நேரம் போய் உறங்கலான்ற அந்த சிந்தனை வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் ஒரு அற்புதமான வாய்ப்பு. அவங்க சொன்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வு சம்மந்தப்பட்டு சொன்னாங்க. நம்ம ரொம்ப கவலையாக இருக்குது. நம்ம என்ன செய்யணும், அதற்காக தயாராகணும். பேருக்கு விஏஓ ட்ரைனிங் அகாடமின்னு போடக்கூடாது இல்லை. இங்கிருந்து குரூப் 2 குரூப் எக்ஸாமில் எழுதிய பல அரசு அதிகாரிகளாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அமர வேண்டும். அதற்கு நான் முயற்சி தான் இது. முஃபீஸ்ட கூட கடந்த வருடம் 12th நல்ல மதிப்பெண் எடுத்தார். 600க்கு 532 மதிப்பெண். அக்கௌண்ட்ஸ்லேயும் சென்டம் போட்டார், காமர்ஸ்லேயும் சென்டம். அவர்கிட்ட கூட நான் தொடர்ந்து முந்தா நேற்று கூட ஆஃபீஸில் வச்சு சொன்னேன், முஃபீஸ் நீங்கள் வந்து சைடில் என்ன செய்யுங்க, இந்த போட்டித் தேர்வுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இன்னும் 2 வருஷம் இருக்குது நம்ம கையில், நம்ம கல்லூரியில் நீங்கள் 2 வருஷம் இருப்பீங்க. அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஒரு சரியான பிளான் பண்ணி இன்ஷா அல்லாஹ் அதற்கான தகுதி உங்களிடத்தில் இருக்கிறது, நீங்கள் வந்து ஒரு அதிகாரியாக நீங்கள் அமர வேண்டும் கண்டிப்பாக அப்படின்னு முஃபீஸ்கிட்ட நம்ம சொன்னது. அதனால் வரக்கூடிய காலத்தில் முஃபீஸ் மட்டும் கிடையாது, அது சமதா இருக்கட்டும், நம்ம ஒரு ஆலிமா இருக்கணும், மார்க்க சட்ட மேதையாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம போட்டித் தேர்வுகளில் சிறப்பான தேர்ச்சி இன்ஷா அல்லாஹ் நம்ம பெறணும். இன்ஷா அல்லாஹ் பெறலாமா? நியத்து வைங்க, நம்ம ஒரு அரசு அதிகாரியாக வரணும். நம்ம கல்லூரியில் முடித்த, நம்முடைய அத்தாய் கல்வி குழுமத்திலே முடித்த சிராஜுத்தீன் பிலால் என்பவர் குரூப் 2 எக்ஸாம் எழுதி தணிக்கையாளருக்கான பயிற்சியில் அவர் இருக்கிறார். அதில் பாஸ் ஆகி அதுக்கு போஸ்டிங் கிடச்சி சென்னையில் வந்து அதற்கான அந்த பயிற்சியில் அவர் இருக்கிறார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஆலிமா இருக்கணும், மார்க்க சட்ட மேதையாக இருக்கணும், அதே நேரத்தில் இது போன்ற அதிகாரிகளாக நீங்கள் வலம் வரணும். அதனால் நீங்கள் மனசில் நியத்து வைங்க. அதுக்கு மெயினாக என்னது, இந்த 10th 11th 12th ஏதோ நாம்காவாசுக்கு வேற வழி இல்லாமல் அப்படி படிக்காமல் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு. நாங்கள் ஓதக்கூடிய காலத்தில் கரஸில் தான் எக்ஸாம் எழுதணும், 10th கரஸில் தான் எழுதணும், 12th கரஸில் தான் எழுதணும், காலேஜும் கரஸில் தான் எழுதணும். ஏன்னா மதரசால அப்போல்லாம் அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லை. ஆனால் இப்போ உங்களுக்கு டைஅப்ன்ற அடிப்படையில் ரெகுலர் அடிப்படையில் நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க. இப்போ எக்ஸாம் 10th 11th 12th 3 மாதம் ரெகுலராக நீங்கள் ஸ்கூல் போகிறீங்க. இப்போ இன்ஷால்லா வரக்கூடிய வாரத்துலேருந்து நீங்கள் அல் அஸ்ஹர் ஸ்கூலில் ரெகுலராக நீங்கள் போக வேண்டி இருக்குது. போகக்கூடிய நேரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த எக்ஸாம் 10th 11th 12th அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை சரியாக பயன்படுத்தி சரியான முறையில் நீங்கள் அதுக்காக உழைப்பு செஞ்சு, ஏன்னா 10th 11th 12th தான் நீங்கள் போட்டித் தேர்வுக்கான அடிப்படை. அப்போ அதை சிறந்த மதிப்பெண்களை இன்ஷா அல்லாஹ் எடுக்கணும். நம்ம கடந்த வருடத்தை போன்று இந்த வருடமும் 10th 11th 12th எல்லாரும் ஆல் பாஸ் ஆயிரணும், சிறந்த மதிப்பெண்களை இன்ஷா அல்லாஹ் எடுக்கணும் அப்படின்ற துவாவை அல்லாஹ்விடத்தில் நாம் செய்கிறோம். அந்த மேலான கோரிக்கையும் உங்களிடத்தில் நாங்கள் வைக்கிறோம். அதனால் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அதற்கு அருள் புரிவானாக.
ஆக வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதுவாக ஆகிவிடுவீர்கள் என்ற தத்துவத்தை தான் அவர்கள் நம்மிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பெரிய பெரிய அறிஞர்கள், நீங்கள் காலையில் நீங்கள் படுக்கிற இடத்துல மேலே வந்து நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க உங்களுடைய லட்சியத்தை. ஒவ்வொரு எந்திரிச்சு நீங்கள் அடிக்கடி அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை பார்க்க பார்க்க நமக்கு அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்கிற வேகம் வரும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த அவர்களுக்கு மிக்க நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு இந்த அற்புதமான சிறப்பு விருந்தினை ஏற்பாடு செய்த நம்முடைய கல்லூரியினுடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய கல்லூரியுடைய அடுத்த கட்ட மென்மேலும் மேம்பாட்டுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைருல் ஜஸா என்ற துவாவையும் செய்து என்னுடைய இந்த நன்றியுரை நிறைவு செய்து கொள்கின்றேன்.